அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதே 12 ஸ்டிக்கு வச்சு தான் 38 என்கிற முழு எண்ணை வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த 38 என்ற முழு எண்ணிலிருந்து ஒரு 3 குச்சியை இடத்த சேஞ்ச் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கேன், இல்லை வேறு ஏதாவது கூட ஃபிக்ஸ் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கேன், அதிகபட்ச தொகையான எண் வரணும். உங்களால் முடியுமா? சரி, ஸ்டார்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. வாழ்த்துக்கள். முயற்சி செய்தவர்களுக்கு வாழ்த்துக்கள், முயற்சித்து கொண்டு இருப்பவர்களுக்கும் வாழ்த்துக்கள், முயற்சி செய்ய போகிறவர்களுக்கும் வாழ்த்துக்கள். என்னோட முயற்சி இது வந்து ஏற்கனவே தம்பி தான், ஒரு தம்பி தான் சொன்னாப்புல, அவர் தான் தினசரி என்கிட்ட வந்து புதிர் போடுவார். இப்போ அவர் தான் சொல்லி கொடுத்துட்டு போனார். இந்த 38 என்ன 3 குச்சியை சேஞ்ச் பண்ணி வச்சுங்க. சேஞ்ச் பண்ணி வைக்கும்போது அதிகபட்சம் என்னென்ன என்ன நான் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுக்கும் மேலே அதிகபட்சம் என்ன உங்களால் முயற்சி செஞ்சிங்கன்னா அது என்னோடய கமெண்ட் பாக்ஸில் அந்த எண்ணை குறிப்பிட்டுருங்க. பார்க்கலாமா? இப்போ நம்ம 2 ஸ்டிக்கு, இது ஒரு 3 ஸ்டிக் ஆச்சுங்களா? இப்போது 797. நான் முயற்சி செஞ்சதில் இதுதான் அதிகபட்ச எண்ணாக எனக்கு தெரிஞ்சது. 3 ஸ்டிக்கு மாற்றி வச்சு. உங்களால் முடிஞ்சால் இதை விட எண்ணிக்கை தொகையுள்ள எண்ணை கண்டுபிடிச்சா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தவறாமல் போடுங்க. நன்றி. மீண்டும் வருக. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.